பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இந்த சிறப்பு மிகுந்த ஆசுராவுடைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குர்ஆனுடைய ரப்பனா துவாக்களை ஓதிக்குங்க. ஏன்னா ஆசுரா நாளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு துவா சொல்லப்படுது. அந்த துவால வந்து பார்த்தீங்கன்னா பத்து நிகழ்வுகள் வருது. ஆனால் அந்த பத்து நிகழ்வுகளுக்கு ஹதீஸ்ல ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா வந்து ஆசுராவுடைய நாளில் நமக்கு மூசா நபி அவர்கள் வந்து கடல் பிளந்து காப்பாற்றப்பட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நாளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கர்பலா சம்பவம் நடந்துச்சுன்னு நமக்கு தெரியும். ஆனால் அது இல்லாமல் நிறைய நிகழ்வுகள் ஒரு துவாவில் வந்து உள்ளடக்கி எல்லாரும் ஓதி கொண்டிருக்காங்க. ஆனால் ஆலிம்கள் சொல்கிறாங்க அதற்கான அடையாளமும் ஆதாரமும் இன்னும் கிடைக்கல அப்படிங்கிறனால அந்த துவாக்களை நீங்கள் ஓதுவதை விட இந்த துவாவை ஓதுவது தான் உங்களுக்கு சிறப்பு. கேட்ட கையோடவே நீங்கள் ஓதிக்கோங்க. ரொம்ப சின்ன சின்ன துவாக்கள் தான். ஒழு இருந்தாலும் சரி ஒழு இல்லாட்டினாலும் சரி இந்த துவாவை நீங்கள் ஓதி வச்சுக்கோங்க. இந்த வருஷம் முழுவதுமே அல்லாஹுடைய ரஹ்மத்தை கொண்டு உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததே அல்லாஹ் கொடுப்பான். இப்போ நம்ம அந்த துவாக்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல் துவா என்னன்னு பார்த்தீங்கன்னா யூனூஸ் நபி அவர்கள் ஓதிய துவா. ஏன்னா அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு அடியான் யூனூஸ் அவர்கள் சகோதரர் யூனூஸ் ஓதிய துவாவை ஓதிவிட்டால் போதும் அவர்களுடைய எல்லா கவலையும் துன்பத்தையும் அல்லாஹ் போக்குகிறான்னு சொல்லிட்டு இந்த வருடம் முழுவதும் நமக்கு எந்த கவலையும் இல்லாம துன்பமும் இல்லாம நம்ம நிம்மதியா வாழ்றதுக்காக யூனூஸ் நபியுடைய துவாவை நீங்க மூன்று முறை ஓதிக்கோங்க. அந்த துவா தான் லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் வாலிமீன். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் பரிசுத்தமானவன், இன்னும் எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிரார்த்தித்தார்கள். அதனால அல்லாஹ் என்ன பண்ணான், மீன் வயிற்றிலிருந்து காப்பாற்றி அவர்களை ஈடேற்றினான். அதே மாதிரி நம்மளையும் நம்மளுடைய கவலைகள்ல இருந்து அல்லாஹ் ஈடேற்றுவான் இந்த துவாவை ஓதினான். இப்ப இதை மூணு முறை ஓதிக்கணும். என்னோட சேர்ந்து ஓதுங்க. லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் வாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் வாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் வாலிமீன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ரெண்டாவது துவா என்னன்னு பார்த்தீங்கன்னா ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹரின் ஃபக்கீர். இது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. நம்ம மூசா நபிக்காகத்தான் வந்து என்ன பண்றோம், இந்த ஆசுராவுடைய நோன்பை வைக்கிறோம். அவர்கள் ஓதிய துவா தான் இந்த துவா. இந்த துவாவை ஓதிய போது அல்லாஹு அவர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்தான். குடும்பம், தொழில், வருமானம், வசதி, உணவுன்னு கொடுத்தான். அந்த மாதிரி நமக்கு தேவையான அனைத்தும் இந்த ஆண்டு கிடைக்கிறதுக்காக இதை ஓதிக்கோங்க. என்ன துவா? ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின்ஹரின் ஃபக்கீர். ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின்ஹரின் ஃபக்கீர். ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின்ஹரின் ஃபக்கீர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ரப்பி அன்னி மஸ்ஸனியலுர்ரு வ அந்த அர்ஹமுர் ராஹிமீன்.
அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதுனாங்க, அவங்களுடைய நோயிலிருந்து அல்லாஹ் அவர்களுக்கு நிவாரணத்தை கொடுத்தான். அதே மாதிரி நம்மளுடைய எல்லா கஷ்டத்துக்கும் நமக்கு நிவாரணம் இதில் இருக்குது. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, என்னுடைய ரப்பே, என்னை ஒரு துன்பம் தொட்டிருக்கு, அதிலிருந்து காப்பாத்துறதுக்கு நீயே கிருபையானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபையானவனாக இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். இப்ப இதை ஓதிக்குங்க மூணு தடவை. ரப்பி அன்னி மஸ்ஸனியலுர்ரு வ அந்த அர்ஹமுர் ராஹிமீன். ரப்பி அன்னி மஸ்ஸனியலுர்ரு வ அந்த அர்ஹமுர் ராஹிமீன். ரப்பி அன்னி மஸ்ஸனியலுர்ரு வ அந்த அர்ஹமுர் ராஹிமீன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நாலாவதா வந்து பாத்தீங்கன்னா, ரப்பிகு ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஹ்மினீன யௌம யகூமுல் இசாப். யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை, எங்களுடைய முஹ்மீனானவர்களுடைய பாவத்தை, எங்களுடைய குடும்பத்தினர் சந்ததிகளுடைய பாவத்தை மன்னித்து எங்களை வந்து மறுமை நாள்ல நல்ல முறையில எழுப்புவாயாக அப்படின்னு நம்ம கேட்குறோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாருக்கும் பாவ மன்னிப்பும் பெற்று மறுமைக்கான சிறந்ததையும் தரக்கூடிய துவா. இதுவும் வந்து குரான்ல வந்திருக்கக்கூடிய ரப்பனா துவா தான். ஓதிக்கோங்க. ரப்பனகு ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஹ்மினீன யௌம யகூமுல் இசாப். ரப்பனகு ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஹ்மினீன யௌம யகூமுல் இசாப். ரப்பனகு ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஹ்மினீன யௌம யகூமுல் இசாப். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து அஞ்சாவதா வந்து பார்த்தீங்கன்னா, ரப்பி ரப்பிகு ஃபிர்லி வஹாப்லி முல்கல் லாயம்பஹி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். இது வந்து பார்த்தீங்கன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாரும் அடைய முடியாத ஒரு அரசாட்சியை எனக்கு கொடு என்னுடைய ரப்பேன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, எல்லாரை விட வசதியாக இருக்கணும், எல்லாரை விட திறமையாக இருக்கணும், எல்லாரை விட நல்ல வாழ்க்கை வேணும்ன்ட்டு. அந்த மாதிரி தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லாரை விட ஒரு சிறந்த ஆட்சியை வந்து எனக்கு கொடு அப்படின்னு கேட்கும்போது அந்த இடம் ஃபுல்லாகவே அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு வர மாதிரி அல்லாஹு பண்ணான். அதனால நமக்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய உயரத்தை வீட்டில், வாழ்க்கையில், தொழிலில் அடைய இது ரொம்பவே உதவியா இருக்கும். இதை ஓதிக்குங்க. ரப்பிகு ஃபிர்லி வஹாப்லி முல்கல் லாயம்பகி லியஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹாப்லி முல்கல் லாயம்பகி லியஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹாப்லி முல்கல் லாயம்பகி லியஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நபி அவர்கள் ஓதிய ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்த வக்கினா அதாபன்னார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரப்பனா துவா. இது வந்து நபி அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அதிகமாக ஓதிய துவாவா இருக்கு. ஒரு அடியான் தனக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய துவாவாக இது இருக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே சூரா பக்ரால தெரிவிக்கிறான். இதை ஓதினால் எதை கேட்டாலும் கொடுப்போம்னு சொல்லிட்டு. அதனால உங்களுக்கு எந்த தேவை இருந்தாலும் இந்த துவாவை கொண்டு நீங்க இந்த சிறப்புடைய நாள்ல பெற்றுக்கொள்ளலாம். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்த வக்கினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்த வக்கினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்த வக்கினா அதாபன்னார். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த துவாக்கள் எல்லாம் ஓதிருக்கோம்ல, இதோடு சேர்ந்து கையோட நம்மளுடைய துவாக்களையும் நம்ம கேட்டுக்கணும். நான் கேட்குறேன், நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆமீன் சொல்லுங்க. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து பாவத்தையும் மன்னிப்பாயாக ரஹ்மானே. எங்களுடைய எங்களுடைய முஹ்மீனான முஸ்லீமான ஊர்வாசிகள் அனைவருடைய பாவத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக ரஹ்மானே. யா ரப்பே, இந்த ஆண்டு முழுவதும் எங்களுக்கு ரஹ்மத் நிறைந்ததாக, பரக்கத் நிறைந்ததாக, வெற்றி நிறைந்ததாக, சந்தோஷம் நிறைந்ததாக, நிம்மதி நிறைந்ததாக, தீனுடைய விஷயங்கள் நிறைந்ததாக, நேர்வழி மிக்கதாக அமைத்து கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த வருடம் எங்களுக்கு எந்த ஒரு கடனும் இல்லாமல் கடனற்ற வாழ்க்கையும் இன்னும் உயர்தரமான ஒரு வாழ்க்கையும் எங்களுக்கு தருவாயாக ரஹ்மானே. இன்னும் எங்களுடைய குடும்பம், பெற்றோர்கள் அனைவருக்குமே அவர்களுடைய ஹலாலான ஆஜத்துக்களை நிறைவேற்றி வைப்பாயாக ரஹ்மானே. யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ அவர்களுக்கு திருமண பாக்கியம், இன்னும் யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும், இன்னும் யாருக்கெல்லாம் தொழிலும் செல்வமும் வேணுமோ அவர்களுக்கு தொழிலையும் செல்வத்தையும் நிரப்பமாக தருவாயாக. இன்னும் பரிபூரண ஆரோக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. சாலிகான சந்ததிகளையும் மனநிறைவான வாழ்க்கையும் எங்களுக்கு இந்த ஆண்டு தருவாயாக. நாங்கள் இதுவரை கடந்தராத ஒரு சிறந்த ஆண்டாக எங்களுக்கு இந்த ஒரு ஆண்டை உயர்த்தி தருவாயாக.
பாலஸ்தீன மக்களின் கஷ்டத்தை போக்கி அவர்களுக்கு சுதந்திரத்தை தருவாயாக ரஹ்மானே. இந்த வருடமாவது அவர்களுக்கு சுதந்திரம் கிடைத்து நிம்மதியாக அவர்கள் உணவு உண்ணவும் அவர்களுடைய வீட்டில் வசிக்கவும் வாய்ப்பளிப்பாயாக யா அல்லாஹ். தினமும் நூற்றுக்கணக்கான பேர் தொடர்ந்து இறந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு உன்னுடைய கருணையை பொழிந்து இந்த போரை நிறுத்தி விடுவாயாக யா அல்லாஹ்.
ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இது மட்டும் இல்லை, இந்த ஆசுரா நாளில் நம்ம செய்ய வேண்டிய அமல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்கக்கூடிய லிங்க்கை பாருங்கள். இந்த நாளில் என்ன சூறா ஓதணும், என்ன dhikr ஓதணும்னு சொல்லிட்டு நம்ம லைனாக எல்லாமே போட்டுட்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கு தெரியாததெல்லாம் அதில் பார்த்து அமல் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.